Welcome to Safa Properties.
அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, சூரப்பட்டு வேலம்மாள் ஸ்கூல் மற்றும் காலேஜ் மிக மிக அருகில் இந்த சூப்பர் அப்பார்ட்மெண்ட் ஃபார் சேல் 50 அடி 50க்கு 60 3000 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில், அது கார்னர் லேண்ட், ஸ்டில்ட் முழுவதும் Car Parking, மொத்தம் 3 ஃப்ளோர்ஸ் 8 ஃப்ளாட் உள்ளது. Single bedroom, double bedroom, triple bedroom அனைத்து மாடல் அப்பார்ட்மெண்ட்ஸ் உள்ளது. வாங்க இந்த Car Parking மற்றும் மேலே உள்ள அப்பார்ட்மெண்ட்டை தனித்தனியாக பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது அம்பத்தூர் புழல் ஆன் ரோட்டில் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, வேலம்மாள் வித்யாசரம் CBSE மற்றும் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் மற்றும் இந்த வேலம்மாள் இன்ஜினியரிங் காலேஜ் இந்த இடத்தில் நாம் இருக்கின்றோம். இங்கிருந்து மிக மிக அருகில் super apartments for sale 1 BHK, 2 BHK மற்றும் 3 BHK அனைத்து மாடல் ஃப்ளாட்டுகளும் உள்ளன. வாடிக்கையாளர்களே, இந்த road on main road, 24 hours bus வசதி உள்ள புழல் அம்பத்தூர் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, இங்கிருந்து மிக மிக அருகில் அப்பார்ட்மெண்ட்ஸ் ஃபார் சேல். வாங்க நமது சூப்பர் அப்பார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, அப்பார்ட்மெண்ட்ஸ் ஃபார் சேல் 24 அடி ரோடு மற்றும் 20 அடி ரோடு கார்னர் லேண்டில் அப்பார்ட்மெண்ட்ஸ் ஃபார் சேல். வாடிக்கையாளர்களே, இந்த இடத்தின் சைஸ் 60 அடி அகலம், 60 அடி அகலம், 50 அடி நீளம், 3000 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில். வாடிக்கையாளர் இடத்தின் ரோட்டிலிருந்து வீட்டோட Car Parking ஹைட்டை பாருங்கள். சுமார் 4-5 அடி ஹைட்டில் பார்க்கிங் வசதி செய்யப்பட்டுள்ளது. இன்னும் டைல்ஸ் ஒட்டப்படும். மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ஸ், ஆனால் மேலே உள்ள ஃப்ளாட் எல்லாம் டைல்ஸ் ஒட்டப்பட்டுள்ளது. பார்க்கிங் மற்றும் வெயிட்டிங்கில் உள்ளது. வேலை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. வாடிக்கையாளர்களே, 60க்கு 50, 3000 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட். மொத்தம் லேண்டின் அளவு 3000 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட். மொத்தம் 3 ஃப்ளோர், 3 ஃப்ளோர்ஸ் உள்ளது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் 2 ட்ரிபிள் பெட்ரூம் ஃப்ளாட், செகண்ட் ஃப்ளோரில் 2 டபுள் பெட்ரூம் ஒரு சிங்கிள் பெட்ரூம், தேர்ட் ஃப்ளோரிலும் 2 டபுள் பெட்ரூம் ஒரு சிங்கிள் பெட்ரூம். மொத்தம் 8 ஃப்ளாட் மட்டுமே உள்ளது இந்த அப்பார்ட்மெண்ட்ஸில். அனைத்தும் 3 phase power, common rest room கட்டப்பட்டுள்ளது. சுற்றி 5 அடி பேசேஜ் கொடுக்கப்பட்டுள்ளது. ப்ராப்பர் சிஎம்டி அப்ரூவல் பிரகாரம் இந்த பில்டிங் கட்டப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களே, நன்றான வெளிச்சம், காற்றோட்டம், கிரவுண்ட் ஃப்ளோர் முழுவதும் Car Parking, ஸ்டெப்ஸ் அனைத்தும் கிரனைட், ஸ்டெப்ஸ் அனைத்தும் கிரனைட், Lift, அனைத்து வசதிகளையும் கொண்ட அருமையான அப்பார்ட்மெண்ட். வாங்க, மேலே உள்ள triple bedroom and single bedroom, double bedroom அனைத்து அப்பார்ட்மெண்ட்டுகளையும் பார்க்கலாம் தனித்தனியாக. அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கின்றோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் Lift அருகில் 2 3 bedroom hall kitchen apartments for sale. First இந்த போர்ஷனை பார்க்கலாம். 1167 ஸ்கொயர் ஃபீட் 3 BHK. வாடிக்கையாளர்களே, பெரிய ஹால், 1167 square feet 3 BHK hall, square type hall. ஹாலில் பால்கனி மிகவும் பெரிதாக இருக்கின்றது.
கிச்சன் வாடிக்கையாளர்களே, கிச்சன் 10 by 10, 10க்கு 10 கிச்சன், மிகவும் பெரிய கிச்சன். பிளாக் கிரனைட் டாப் ரொம்ப அருமையாக ஒட்டப்பட்டுள்ளது. இந்த portion front view portion. First bedroom with attach bathroom. Tiles அருமையான மாடல் ஒட்டப்பட்டுள்ளது, பெரிதாகவும் இருக்கின்றது. காமன் ரெஸ்ட் ரூம் இதுவும் பெரிதாக இருக்கின்றது. டைல்ஸ் நன்றாக ஒட்டப்பட்டுள்ளது. செகண்ட் பெட்ரூம் நன்றான வெளிச்சம். செகண்ட் பெட்ரூம் பார்த்தோம். மூணாவது பெட்ரூம். மூணாவது பெட்ரூம் வித் அட்டாச் பாத்ரூம். வாடிக்கையாளர்களே, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் 1167 square feet, 3 bedroom hall kitchen. இந்த apartment ready to occupy. Per square feet rate 5800 ரூபாய்.
Per square feet 5800 ரூபாய். Car Parking, Lift அனைத்து வசதியிலும் கொண்ட இந்த அருமையான அப்பார்ட்மெண்ட் வேலம்மாள் ஸ்கூல் மற்றும் காலேஜ் மிக மிக அருகில் இந்த அப்பார்ட்மெண்ட். மிக விரைவாக வாருங்கள், வந்து இந்த அருமையான அப்பார்ட்மெண்ட்டை வாங்கி செல்லுங்கள். அன்புடன் அழைக்கிறது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.